அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹம்தன் முஸல்லியன் அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, அனுபவம் அனுபவங்கிறாங்கல்ல, 50-60 வயசு வந்தோடனே அப்படியே அனுபவம் வந்து இழுகாம அப்படியே கொட்டிருமா உங்களுக்கு? இல்ல இல்ல. அப்ப அந்த அனுபவத்தினுடைய ஆணி வேர் எதுன்னு பார்த்தா, அந்த அனுபவத்தினுடைய ஆணி வேர் எதுன்னு பார்த்தா இளமை காலம்தான். அந்த இளமை காலத்துல அவன் பார்க்கிற நல்லது கெட்டது, அவன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்றம் தாழ்வு, இதுதான் அந்த அனுபவத்தினுடைய ஆணி வேரா இருக்குது. அப்போ 50-60 வயசு வந்தோடனே அனுபவம் வந்துடாது. அந்த அனுபவத்தினுடைய ஆணி வேர் என்னன்னு பார்த்தா இளமையோட காலமா தான் இருக்குது நடுவர் அவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை கட்டமைப்பதற்காகவும் வழிநடத்துவதற்காகவும் அதிகமாக தேர்ந்தெடுத்த நபர்கள் யார் என்று பார்த்தால் இளைஞர்களாக தான் இருக்கிறாங்க. உதாரணமாக மதீனாவுக்கு இஸ்லாத்தை பரப்புவதற்காக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பிச்சு வச்சாங்க. அபூசீனியாவுக்கு அதிகமாக ஹிஜ்ரத் செய்தவர்கள் யாருன்னு பார்த்தா இளைஞர்கள் தான் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு அரசராக நியமிச்சாங்க. இது மாதிரி முதுமையான சஹாபாக்கள் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரிபரேஷன் கொடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம இளமையான சஹாபாக்களுக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், காலு சமிஅனா ஃபத்தன் யதுகுருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த சிலையெல்லாம் உடைச்சிருவாங்கல்ல, அப்போ நம்ரூத் மன்னன் வந்து கேட்பான், யாருப்பா அந்த சிலையெல்லாம் உடைச்சது அப்படின்னு. இந்த இப்ராஹிம் என்ற ஒரு வாலிபர் தான் வந்து இந்த சிலையெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அவர் தான் உடைச்சிருக்கணும். அப்போ நம்ரூத் மன்னன் கேட்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தைரியமா எதிர்கொள்வாங்க. அப்போ இன்றைக்கு ஒரு மன்னரை எதிர்கொள்வது என்பது ஒரு ஏப்ப சாப்பான விஷயம் கிடையாது. அதாவது இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஒரு சங்கத்தினுடைய தலைவரையோ ஒரு ஜமாத்தினுடைய தலைவரையோ எதிர்க்க முடியாது. அப்போ ஒரு மன்னரையே எதிர்கொள்வதற்கு தைரியம் இருக்குதுன்னா அப்போ அந்த இளைஞருடைய ஆற்றல் தானே. அப்போ முதியவர்களிடத்துல அனுபவம் மட்டும்தான் இருக்குதே தவிர ஆற்றல் என்பது கிடையாது. இளைஞர்களிடத்துல ஆற்றலும் இருக்குது, அதே மாதிரி சிந்தித்து எந்த இடத்துல எப்படி நடக்கணும் என்றது அந்த சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த எண்ணமும் இருக்குது நடுவர்களே. அது மட்டும் இல்ல, விவேகானந்தர் சொல்லுவாரு, 100 இளைஞரை கையில கொடுங்க, இந்த நாட்டை நான் வல்லரசாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த இடத்துல அவரு 100 அனுபவம் நிறைஞ்ச வயோதிகரை என் கையில கொடுங்க, இந்த நாட்டை வல்லரசாக்கி காட்டுறேன்னு சொல்லலையே. 100 இளமையான இளைஞர்களை என்கிட்ட கொடுங்க, நான் அந்த நாட்டை வல்லரசாக்கி காட்டுறேன்னு சொன்னாரு. அப்போ அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வரும்போது அதிகமாக ஆதரவு செய்தது யாருன்னு பார்த்தா இளமையான சஹாபாக்களா தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்தை நினைத்ததை நினைத்தபடி நினைத்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எது இருக்குன்னா இளமைக்கு தான் இருக்கு.
இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, காரணம் இல்லாம வீட்டுல தொழுகிறவங்களை சில வாலிபர்களை சேர்த்து கொண்டு விறகுகளை எரித்து சேர்த்து எரிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இளைஞர்களை தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர தெருவில் உள்ள நாலு முதியவர்களை கூட்டிட்டு போய் உபதேசம் பண்ணிட்டு வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லல. இளைஞர்கள் தான் அந்த இடத்துல வந்து தனியா குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும்போது சொல்லி காட்டுவாங்க, நான் மக்காவில் இருக்கும் போது ஒரு முதியவர் வந்து மக்காவின் தெரு வீதியில அழுது சொல்லுவாரு, ஏழைகளினுடைய சொத்தெல்லாம் பறிக்கப்படுது, இந்த பணக்காரங்கள் சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சுக்கிறாங்க, இதை யாரும் தட்டி கேட்க முடியாது அவங்களால அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞராக இருக்கும்போது அப்போ கைஃபுல் பகுவர் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி பிரச்சனைகளை தட்டியும் கேட்கிறாங்க. அதை மதீனாவில சொல்லி காட்டுறாங்க. அந்த இயக்கமும் அந்த இளைஞர்களும் இன்னும் என்னுடைய பக்கம் இருந்தாங்கன்னா, என் கூட இருந்தாங்கன்னா இந்த சமுதாயத்தை நான் அழகாக கட்டமைப்பேன் அப்படின்னு சொல்லி காட்டுனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு பார்க்க ஒரு வீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பொண்ணு மாப்பிள்ளைகள் எல்லாம் புடிச்சு போச்சு. அப்ப அந்த முதியவர் வருவார், மாப்பிள்ளை துபாயில இருக்கிறாரு, நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யறாரு, பொண்ணுக்கு நீங்க என்ன செய்யற மாதிரி ஐடியா, நீங்க ரொம்பலாம் நீங்க சிரமம்லாம் பட்டுக்க தேவையில்ல, ஏன்னா வரக்கூடிய பொண்ணு வந்து மருமக மாதிரி இல்லை, எங்க மகன் மாதிரி அப்படின்னு அப்படியே அழகா பேசுவாங்க. அப்படியே அப்படியே சொன்னோடனே ரொம்பலாம் நீங்க சிரமம் எடுத்துக்காம ஒரு 50-60 பவுன் போட்டா போதும், மாப்பிள்ளையும் பொண்ணு போயிட்டு போயிட்டு வர ஒரு காரு அது மட்டும் போதும் அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த
கூட போன புரோக்கர் மாதிரி பேசுற மாதிரியே இருக்குது. அதே ஸ்டைல், அதே ஸ்டைல், ரொம்ப அசூட்டா சொல்ற மாதிரி நல்ல அனுபவம். இல்லாத அனுபவம் இல்லை.
அதுதான் இளமை ஆற்றல், அதுதான் இளமை ஆற்றல் நடுவர் அவர்களே.
அப்போ ஒருத்தர் போய் நினைக்கலாம்,
இல்ல
நான் இல்லைன்னு நினைச்சேன், உண்மைதான் உங்களுக்கு.
சரி, அப்படி சொல்லும் போது மகனார் சொல்லுவாரு, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது, மகனே நீ அமைதியா இரு, என்னோட அனுபவத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. அப்போ இந்த அனுபவம் வந்து எப்படி ஒரு வீட்டுக்கும் நாட்டுக்கும் முன்னேற்றம் தருதுன்னு தெரியல. அப்போ அந்த வரதட்சணை என்பதை
வீட்டுக்கு முன்னேற்றம் தானே அது 50 பவுன் கிடைக்குது, ஒரு கார் கிடைக்குது.
அது எப்படிப்பட்ட வளர்ச்சின்னு நான் பார்க்க வேண்டும் நடுவர் அவர்களே. அப்போ அத வரதட்சணை என்பதை வாலிபர்கள் நாடுவது கிடையாது, முதியவர்கள் தானே நாடுறாங்க. அது மட்டும் இல்லாம நடுவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், சிறந்த முஹத்தீஸினுடைய சிறப்பு, அதாவது சிறந்த முஹத்தீஸ் யாரு, நிறைய ஹதீஸ்களை வகுத்தது யாருன்னு பார்த்தா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ற ஒரு வாலிபர் தான். அது மட்டும் இல்ல, சிறந்த ஃபகீஹ் யாருன்னு பார்த்தா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ற ஒரு வாலிபர் தான். சிறந்த முஃபஸ்ஸிர் யாருன்னு பார்த்தா இப்னு அப்பாஸ் என்ற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு வாலிபர் தான். ஆலிமுல் ஃபராயின் யாருன்னு பார்த்தா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு என்ற ஒரு வாலிபர் தான். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு என்ற அவங்களுடைய கஃன் டிஃபன் எடுத்து குழியில வைக்க போறாங்க. அப்போ ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, இன்றைய நாளில் அதிகமான இல்மு ஒரு வாலிபரோடு சேர்த்து புதைக்கப்படுகிறது அப்படின்ட்டு கவலைப்பட்டாங்க. அப்போ இது மாதிரி அழியக்கூடிய முக்கியமான இல்முகளை அதிகமாக கத்துக்கிறதுல அதிகமா ஆர்வமா இருந்தாங்க இளமையான சஹாபாக்கள். நடுவரவர்களே, ஹிஜ்ரத் அன்று இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யணும். அப்போ அவர்களுடைய படுக்கையில் ஒரு யாராவது படுத்து எதிரிகளுடைய கண்ணுல மண்ணை தூவும் அப்படின்னு பார்த்தா, அப்போ நிறைய அனுபவமான சஹாபாக்கள் இருந்தாலும் முதுமையான சஹாபாக்கள் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு வாலிபரை தான். சாதாரண படுக்கை கிடையாது, மரண படுக்கை. அப்போ அத்தையும் தெரிஞ்சு தைரியமாக முன் வந்தாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ இளைஞர்களுடைய ஆற்றல் என்பது ஹிஜ்ரத்தினுடைய அடித்தளமாக இருக்கிறது. நடுவர் அவர்களே, ஜப்பான்ல நம்ம பாத்துக்கிட்டோம்னா ஹிரோஷிமா நாகசாகி அப்படின்ட்டு ஒரு பேரழிவான ஒரு ஏற்பட்டுச்சு. அப்போ அதுல வந்து எதிரி நாட்டுடைய 2 ட்ரோன்கள் ஜப்பான்ல வந்து நிற்கும் போது 2 ட்ரோன் வந்து இருந்துச்சு. அப்போ ஒரு இளைஞர் என்ன பண்றாரு, அந்த செய்தியை தெரிஞ்சோடனே ரேடியோ ஸ்டேஷன்ல போய் சொல்றாரு, மணி 7 ஆச்சு, அரசு இயந்திரங்கள்லாம் பயன்பட ஆரம்பிச்சிருக்கும், ஸ்கூலுக்கு போறவங்களாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, என்ன செய்யறது அப்படின்ட்டு ரேடியோ ஆன் பண்ணி சொல்றாரு, ஜப்பானியர்களே வீடு திரும்புங்க, இப்படி எதிரி நாட்டுடைய ட்ரோன்கள் ரெண்டு நம்மளுடைய நாட்டுல பறந்து கொண்டு இருக்கு, எனி டைம் எப்ப வேணா ஆபத்து நிகழலாம், ஆனா நீங்க உடனே வீட்டுக்கு செல்லுங்கன்னு சொல்லும் போது அந்த ரேடியோ ஸ்டேஷனுடைய காவலாளி வந்து சொல்லுவாரு, முதியவர், எப்பா நீங்க வீட்டுக்கு ஒத்த புள்ளியா இருக்க, 18 வயசு ஆகுது, எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லும் போது நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு திரும்பி கூச்சல் போட ஆரம்பிச்சாரு. சில மணி நேரத்துல பல ஆயிரம் உயிரை காப்பாத்தி ஜப்பானே நிசப்தமாக ஆனது. அப்போ தன்னோட உயிரையே துஷ்மாவா, அதாவது பெரிதாக கருதாம மத்தவங்க உயிரை காப்பாத்தி இருக்கிறார் நடுவர் அவர்களே. அப்போ ஒரு இளைஞருடைய ஆற்றலை கொண்டுதான் இதெல்லாம் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துல பல இயற்கை சீரழிவு ஏற்பட்டுச்சு. அதுல குறிப்பா சொல்லணும்னா கேரளாவில் நடந்த வயநாடு அந்த சம்பவத்துல நம்ம நிலச்சரிவு ஏற்பட்டதுல பல உயிர்கள் வந்து பல உயிர்கள் இழந்தது. அதுல வந்து குறிப்பா நம்ம காப்பாத்துனது யாருன்னு பார்த்தா இளைஞர் சமுதாயம் தான் காப்பாத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய எல்லையில் இருக்கக்கூடியது யாரு? Army man. அந்த ஆர்மி மேன்ல யார் அதிகமா இருக்கிறாங்கன்னு பார்த்தா இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி கேரளாவில் நடந்த அந்த வயநாட்டு சம்பவத்துல வெறும் 17 மணி நேரத்துல இந்தியன் ஆர்மி ஒரு பாலத்தை அமைச்சு கொடுத்தாங்க. அப்போ இளைஞனுடைய ஆற்றல் இருக்க முடியும் இருந்தனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை செய்ய முடிஞ்சிச்சு. நடுவர் அவர்களே, வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.